அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய தோழர்களே, கியாமுல் லைல், இரவு நேரத்திலே நின்று வணங்குதல், அதை பற்றி அல்லாஹ் தஆலா Quran ஷரீஃபிலே குறிப்பிடுவான். ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ. முஃமின்களை பற்றி அல்லாஹ் சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது, அவர்கள் தங்களுடைய விலாக்களை படுக்கையிலிருந்து அகற்றி விடுவார்கள். அதாவது இரவு நேரத்திலே அதிகமாக தூங்க மாட்டார்கள், இரவிலே எழுந்து விடுவார்கள். அவர்கள் அச்சத்தோடும் ஆதரவோடும் தங்களுடைய ரப்பை அவர்கள் அழைப்பார்கள், பிரார்த்தனை செய்வார்கள் என்பதாக அல்லாஹ் Quran ஷரீஃபிலே சொல்கின்றான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சூரத்து தாரியாத்தில் அல்லாஹ் சொல்கின்றான், கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன். அவர்கள் குறைந்த அளவுதான் இரவு நேரத்திலே தூங்குவார்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இன்னொரு இடத்திலே சூரா தாரியாத்திலே வபில் அஸ்ஹாரிஹிம் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் இரவு நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்பதாக அல்லாஹ் Quran ஷரீஃபிலே சொல்கின்றான். இப்ப இரவு நேரத்திலே வணங்குவது, இரவு நேரத்திலே பிரார்த்தனை செய்வது, இரவு நேரத்திலே இஸ்திக்ஃபார் செய்வது, இது முஃமின்களுடைய தன்மையை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப இரவு வணக்கம், இரவிலே நின்று வணங்குவது, Quran ஷரீஃபிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்வான், ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக்க அஸா யப்அஸக ரப்புக மகாமம் மஹ்மூதா. நீங்கள் தஹஜ்ஜத்தை நீங்கள் தொழுங்கள், இரவு நேரத்திலே நீங்கள் தொழுங்கள், அது உங்களுடைய ரப்பிடத்திலே உங்களுக்கு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை தரும் என்பதாக அல்லாஹ் Quran ஷரீஃபிலே சொல்கின்றான். அப்போ அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற வேண்டுமானால் இரவு வணக்கங்களின் மூலமாகத்தான் பெற முடியும். மிகழ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவு நேர தொழுகையை பற்றி ஒரு ஹதீஸில் இப்படி சொல்வார்கள், அஃதலு சியாமி பஅத ரமலான ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். அப்ப அந்த சிறப்பு வாய்ந்த அந்த ரமலானுடைய நோன்புகளுக்கு பின்னால் நோக்கப்படக்கூடிய நோன்புகளில் எது சிறந்தது என்று சொன்னால் முஹர்ரமிலே வைக்கக்கூடிய அந்த நோன்பு தான். அடுத்து சொன்னார்கள், வஃதலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதா, ஃபர்லான தொழுகைகளுக்கு அடுத்து மிகச் சிறந்த தொழுகை எதுவென்று சொன்னால் ஸலாத்துல் லைல், இரவு நேர தொழுகை என்பதாக சொன்னார்கள். இது முஸ்லிம் ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் வருகிறது. அஃதலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதா ஸலாத்துல் லைல். அப்போ இரவு நேர தொழுகை தான் ஃபர்லான தொழுகைகளுக்கு அடுத்ததாக சிறந்த தொழுகை என்று சொன்னால் இரவு நேர வணக்கங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கொண்டு வர முயற்சிக்க வேண்டும்.